பரமஹம்ச யோகானந்தரின் சிறந்த 10 வரிகள். உங்களால் முடிந்தவரை எளிமையாக இருங்கள். உங்கள் வாழ்க்கை எவ்வளவு சிக்கலற்றதாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறும் என்பதை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். தோல்வியின் பருவமே வெற்றிக்கான விதைகளை விதைக்க சிறந்த நேரம். உண்மையான நண்பர்களை ஈர்க்கும் ஒரு காந்தம் உங்கள் இதயத்தில் உள்ளது. அந்த காந்தம் தன்னலமற்றது, மற்றவர்களை முதலில் நினைப்பது. நீங்கள் மற்றவர்களுக்காக வாழ கற்றுக்கொண்டால் அவர்கள் உங்களுக்காக வாழ்வார்கள். நமக்குள் எப்போதும் இரண்டு சக்திகள் ஒன்றுக்கொன்று எதிராக போராடி கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு கணத்தின் அதிசயத்தையும் அழகையும் முழுமையாக அனுபவியுங்கள். அனைத்து நேர்மையான பணிகளும் சிறந்த பணியே. இது சுய மேம்பாட்டுக்கு வழிவகுக்கும் திறன் கொண்டது. நிறைவேறாத ஆசைகளின் சக்தியே அனைத்து மனிதர்களின் அடிமைத்தனத்திற்கான வேர். கிண்டலான வார்த்தைகள், தோற்றம் அல்லது பரிந்துரைகளால் மற்றொரு ஆன்மாவை காயப்படுத்துவது வெறுக்கத்தக்கது. உங்கள் எண்ணங்களுக்கு நீங்கள் மட்டுமே பொறுப்பு என்பதால் உங்களால் மட்டுமே அவற்றை மாற்ற முடியும். மன அமைதி இல்லாத நிலையில் நிறைய பணம் இருப்பது கடலில் குளிக்கும் போது தாகத்தால் இறப்பது போன்றது. நன்றி.